இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஒரு வரலாற்றை பொறுத்தவரையிலே ஒருத்தவங்களுடைய வம்சத்தை, பரம்பரையை சொல்றாங்கன்னா அவர் மிக முக்கிய நபர்னு அர்த்தம். நம்ம மனசுல வச்சுக்கணும். எல்லாருக்கும் வரலாற்று அந்த வம்ச வழியை சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் அந்த ஒரு நீங்க என்ன பாருங்களேன், நீங்க வரலாற்றுல யா என்ன வரலாறுன்னு எடுத்துக்கங்க, முக்கியமான நபருக்குத்தான் இவர் இன்னாருடைய புள்ள, இவர் இன்னாருடைய பேரப்புள்ள என்று அந்த முன்னோர்களை குறிப்பிடுவார்கள். அப்படி சொன்னால் அந்த நபருடைய முக்கியத்துவத்தை நம்ம வந்து அவர் முக்கியமான நபர்னு நம்ம எடுத்துக்கணும். இது வரலாறு அந்த தலைமுறை வம்ச பட்டியல்னு சொல்லும் பொழுது இது ஒரு முக்கிய காரணம். இன்னொன்று, மத்தேயுவை பொறுத்தவரையில இல்லை லூக்காவை பொறுத்தவரையில் இருக்கின்ற அந்த மூதாதையர் பட்டியல் மிக முக்கிய காரணங்களுக்காக கையாளப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் மத்தேயு வருவோம். மத்தேயு நற்செய்தி, மத்தேயு நற்செய்தியாளர் ஏன் இந்த நூலை, இந்த புஸ்தகத்தை எழுதுறாருன்னு சொன்னா, யூத மக்கள் திருந்தணும், மனம் மாறணும், அவர்கள் இயேசு தங்களுக்கு தான் வந்தவர்னு சொல்லிட்டு நம்பணும். இயேசு யூத மக்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்காக பிறந்த மீட்பர்னு அவங்க நம்பணும். நமது முன்னோர்கள் வழிபட்ட யாவே ஆண்டவருடைய மகன் என்று அவர்தான் வார்த்தையான இறைவன் அப்படின்னு இயேசப்பாவை நம்பணும் என்பதற்காகவே இந்த மூதாதையர் பட்டியல் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்டே கொடுக்கிறாரு. இஸ்ராயல் மக்களை பொறுத்தவரை, யூதர்களை பொறுத்தவரையில மெஸ்ஸியாவுக்கு ஒரு அடைமொழி உண்டு. அபிரகாமின் மகன், தாவீதின் மகன், யூதாவின் சிங்கம் சொல்லுவாங்க. ஏனென்றால் யூதானா யூத குலத்திலே தான் அவர், அதாவது யூதாவின் குலத்திலே, தப்பா சொல்ற, யூதாவின் குலத்திலே தான் ஏசப்பா தோன்றுவார் என்று ஒரு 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 விசுவாச நம்பிக்கை இருந்துச்சு அவங்களுக்கு. ஏனென்றால் யூதாவின் குலத்தை சேர்ந்தவர் தான் தாவீது அரசர். அப்போ அவருடைய வழி தோன்றலாக தாவீதின் மகனாக மீட்பர் இந்த உலகத்திலே பிறப்பார் என்ற ஒரு நம்பிக்கை இஸ்ரேல் மக்களுக்கு இருந்துச்சு.
அப்ப பாருங்க, அபிரகாம் தாவீதிலே ஆரம்பித்து அந்த பரம்பரை, அந்த மூதாதையர் பட்டியலை மத்தேயு பாருங்க இயேசுல வந்து முடிக்கிறார். என்ன அர்த்தம்? எப்பா நீங்க அபிரகாம் ஆபின் மகன் தாவீது மகன் சொல்றீங்களே நீங்க, அவர் வேற யாரும் கிடையாது, இந்த ஏசப்பா தான். எனவே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஏசப்பாவுக்கு செவி கொடுங்க, அவர் சொல்ற வார்த்தையை கேளுங்க, அவர் பின்னாடி போங்க. அவர் தான் மீட்புக்கு வழி, அவர் தான் மீட்புக்கு ஊற்று, அவர் தான் நமக்கு இரண்டாம் சர்வேஸ்வரன், யாவே ஆண்டவருடைய பிள்ளை இவர் தான் என்று இயேசுவை யூதர்கள், இஸ்ரேல் மக்கள் தங்கள் மீட்பராக ஏற்றுக்கொள்வதற்காகத்தான் நூலை அவர் எழுதுகிறார். இப்ப அந்த மூதாதையர் பட்டியல் எவ்வளவு முக்கியம் பாருங்க. ஏசப்பாவை அடையாளம் காட்டுகிற மிக பெரும் சக்தி இந்த இந்த பட்டியல். அப்புறமா அதை படிக்கவே மாட்டோம், பைபிள் படிக்கவே மாட்டோம், நம்ம டக்குன்னு தாண்டி போயிடுவோம். எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. ஏசப்பா யார் என்பதை குறித்து காட்டுவதற்கு இதுதான் மாபெரும் சாட்சி. சரி, இது ஒண்ணு. லூக்கா நற்செய்தியில இருக்க மூன்றாவது அதிகாரத்துல இருக்கும் பாருங்க, இருபத்தி மூணுல நீங்க வாசிப்பீங்க நீங்க. அதெல்லாம் பாருங்க, ஏசப்பாவில் ஆரம்பிச்சு அந்த பட்டியல் முழுவதும் போய் ஆதாமிலே முடியும். மத்தேயு ஏசப்பா இஸ்ராயேல் மக்களுக்கு சொந்தமானவர், யூத மக்களுக்கு சொந்தமானவர், இந்த இஸ்ராயேல் மக்களை மீட்க வந்த வந்த மெசியா அவர்தான் என்று ஏசப்பாவை இஸ்ராயேல் குலத்தின் மீட்பராக எண்பிப்பதுதான் மத்தேயுடைய வேலை. ஆனால் லூக்கா அவர் யூதர் கிடையாது, புரியுதுங்களா? அவரு அவர் வந்து யார் மன்னிக்கணும், லூக்கா வந்து அவருடைய நற்செய்தி நூலை யூதர்களுக்கு எழுதல, புறவின மக்களுக்கு எழுதுறார். புறவின மக்களுக்கு அவர் எழுதுறார். எனவே அவர் என்ன பண்றாரு, ஏசப்பாவை இந்த உலகின் மீட்பர், யூனிவர்சல், இந்த உலகத்தினுடைய மீட்பர் ஏசப்பா என்று கடவுளை மத்தேயுல யூதர்களுக்கு, இஸ்ராயல் மக்களுக்கு என்ற குறுகிய வட்டத்திலே வைக்கப்படும் அந்த ஏசப்பாவை லூக்கா இந்த உலகம் முழுமைக்கும், இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் ஏசப்பா சொந்தமானவர் என்று இந்த உலகின் மீட்பராக என்ன பண்றாரு, லூக்கா எண்பிக்கிறார். அப்போ ஆதாமின் ஆதாமை ஆதி பெற்றோராக ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரும், ஆதாமிலிருந்து பிறந்த ஒவ்வொருவருக்கும், ஆதாம் தொடங்கி வந்த அனைத்து இந்த உலக மனித குலம் அனைத்திற்கும் ஏசப்பா மீட்பர் என்று ஏசப்பாவை இந்த உலகின் ரட்சகராக லூக்கா முன்னிறுத்துகிறார். அப்ப அந்த பட்டியல் எவ்வளவு முக்கியமானது நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாம நிறைய நிறைய பேர் பாருங்க, இந்த இந்த பட்டியலை பார்த்தா இதில் என்ன இருக்கு போகுது, தள்ளின்னு போகும், எடுத்து தூக்கி போட்டு போயிடுவார்கள். கிடையாது. ஏசப்பாவை அடையாளம் காட்டுகிற மிக பெரும் சொத்து இந்த மூதாதையர் பட்டியல். ஞாபகம் வச்சுக்கணும் நாம.
மத்தேயு பாருங்க பார்ப்போம், எப்படி இந்த பட்டியல் கூட ஜாயின் பண்றாரு. ஏன் காரணம், ஏன் மத்தேயு இந்த பட்டியலை எழுதுறாருன்னு சொன்னா, இதுக்கு அதற்கான மூல புள்ளி இன்றைய முதல் வாசகம். இஸ்ரவேல் என அழைக்கப்பட்ட யாக்கோபு அவர் என்ன பண்றாரு? அவருடைய இறுதி காலத்துல இந்த பிள்ளைங்களாம் கூப்பிடுவாப்பா, எல்லாம் வாங்க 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 சுத்திர உக்காருங்க என்று அவர்களை அழைத்து ஒவ்வொரு பிள்ளைக்கும் அந்த அவங்க சில புத்திமதிகள் சொல்லி ஆசீர்வாதத்தை வழங்குகிறார். தான் நீ இப்படி இருப்ப, பெஞ்சமின் நீ இப்படி இருப்ப, யூதா நீ இப்படி இருப்ப, இல்லை நெப்தலி, ஒவ்வொரு ஒவ்வொரு மனாசே ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் என்ன பண்றாரு? தந்தைங்கிற குலமுதல்கள் அந்த அந்த ஒரு வாய் அந்த நிலையிலிருந்து அனைவருக்கும் தன்னுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் இறுதி காலத்துல யாக்கோபு. அப்படி வருகின்ற பொழுது ஏசப்பாவுடைய முன் அறிவிப்பு இங்கே யாக்கோபால் அறிவிக்கப்படுது பாருங்க. இங்கே யூதா, உடன் பிறந்தோர் உன்னை புகழ்வர், உன் கை உன் எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். அப்போ உன் உன் எதிரி கழுத்தை பிடிச்சிட்டு இருப்ப நீ, ஏனென்றால் நீ வெற்றியின் திருமகனா இருப்ப, உனக்கு தோல்வியே கிடையாது. உன் தந்தையின் புதல்வர்கள் உன்னை வணங்குவர். யூதா நீ ஒரு பிள்ளை, மற்ற பிள்ளைகளுடைய அனைத்து கோத்திரங்களும் குலங்களும் மக்களும் வம்ச கொடிகளும் வம்ச விதிகளும் வம்ச விருத்தி அனைத்தும் யூதா குலத்தின் சிங்கத்தை வணங்கும். பாருங்க பாப்போம், உன் தந்தையின் புதல்வர் உம்மை வணங்குவர். யூதா நீ சிங்கக்குட்டி, என் மகனே இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கமென பெண் சிங்கமென என்ன பண்ணுவ நீ? கால் மடக்கி படுப்பாய், அவன் துயில் கலைக்க துணிந்தவன் எவன்? யூதா எனும் சிங்க குட்டியை அவர் தூங்கும்பொழுது அதை தொடக்கூடிய தைரியம் யாருக்கு உண்டு? யாருக்கு உண்டு? வரும் பார்ப்போம். அரசுரிமை உடையவர் வரும் வரையில் மக்களினங்கள் அனைவரும் அவருக்கு பணிந்திடுவர். யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது, அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது. ஒரு தந்தையினுடைய ஆசிரியர் யூதா குலத்திற்கு, உன் வம்சத்தை விட்டு யூதாவை விட்டு செங்கோல் நீங்காது, ஆக அரசுரிமை உங்ககிட்ட தான் இருக்கும் என்பது யாக்கோபினுடைய ஆசீர்வாத வார்த்தை. இந்த வார்த்தையின்படிதான் தாவீது அரசர் என்ன பண்ணாரு? அரசராக முடிசூட்டி கொண்டார், முடிசூட்டப்பட்டார். அவர்தான் பொற்கால ஆட்சியை இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்தவர். அதன் பிறகு சாலமன். சாலமன் காலத்துல என்னாச்சு? நாடு ரெண்டா பிரிஞ்சிச்சு.
அப்படி சாலமன் ராஜாவால் அவர் அவர் செய்த தவறு, தன்னுடைய மனைவிமார்களை என்ன பண்ணார், அவரை திருப்திப்படுத்தி அவங்களே வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்கிற ஒரு காரணத்துக்காக அந்நிய தெய்வத்தை எல்லாம் என்ன பண்ணாரு, தமிழ் நாட்டுக்குள்ளே கொண்டு வர அனுமதி கொடுத்தார். யாவே ஆண்டவருக்கான மதிப்பு மரியாதை அனைத்தையும் அவர் குட்டிச்சோராக தூக்கி போட்டார். அப்படி அவர் என்ன பண்ணாரு, அந்த நிலையில நான் ரெண்டா பிரிஞ்சிச்சு, வடநாடு தென்னாடு. ஜெரோபோவாம் ரெகபெயாம் ரெண்டு ரெண்டும் அரசர்களால் நாடு துண்டாடப்பட்டது. வடநாடாகவும் தென்னாடாகவும் பிரிஞ்சிச்சு. இப்படியே காலம் போயிட்டு இருக்கும் பொழுது எஸ்ஐயா காலத்துல கிபி கிமு எட்டாம் நூற்றாண்டு அந்த வாக்கில் அறுநூத்தி எண்பது அந்த ஐந்து ஆறாம் நூற்றாண்டு வச்சுங்களேன், ஆறாம் நூற்றாண்டு ஐநூத்தி எண்பத்தஞ்சு அப்படி அந்த நூற்றாண்டுல சீரோ எஃப்ராயிம் ஒரு சண்டை, ஒரு போர் சூழல் வரும் பொழுது இந்த சூழலை எஸ்ஐயால் நம்ம பார்க்கலாம். யூதாவின் குலத்தில் தானே ஆட்சி பொறுப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் இருக்குது, வாஸ்தவம் இல்லையா? ஆனால் ஆட்சி பொறுப்பு என்ன பண்ணுவான், வடநாடு என்ன பண்ணுவான், எப்ராஹிம் சிரியாவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு தென்னாட்டை யூதாவை தாக்க முயற்சி பண்ணுவான். அப்பொழுது தாவீதின் குடும்பத்தார் கலங்குவார்கள். ஐயோ, எதிரி கையில ஆட்சி போயிடும் போல இருக்கே. ஆண்டவருடைய வார்த்தை என்ன, தாவீதின் குலத்துல தானே ஆட்சி நீடிக்கும், தாவீதின் குலத்தை விட்டு ஆட்சி பறி போயிடுமோ என்று என்ன பண்ணுவாங்க அவங்க மக்கள் கலங்குவார்கள். இந்த சீரோ எப்ராஹிம் இந்த போர் சூழலை நம்ம என்ன பண்ணலாம், எஸ்ஐயா ஏழாவது வாசிக்கலாம். நம்ம ஜஸ்ட் ஒரு வரலாற்றுக்காக வாசிச்சு காட்டுறோம் பாருங்களேன். சிரியா எப்ராஹிமோடு கூட்டணி அமைத்துக் கொண்டது என்னும் செய்தி தாவீதின் குடும்பத்தாருக்கு அறிவிக்கப்பட்டது. உடனே பெரும் காற்றினால் பெரும் காற்றினால் காட்டு மரங்கள் அலை அலை அதிர்வு கொள்வது போல ஆகாசின் உள்ளமும் அந்நாட்டு மக்களின் உள்ளமும் அலை கழிக்கப்பட்டது. மனசு அலை அலை கழிக்கப்பட்டது அங்க. ஏன் அந்த ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்து இந்த நாடு தென்னாட்டையும் பிடிச்சிக்கணும்னு ஆட்சி மாறிடுமே, ஆண்டோடைய வார்த்தை பொய்யா போகுமே என்று உள்ளம் கலங்கினார்கள். ஏனென்றால் தாவீதின் குலத்திலிருந்து ஆட்சி எவரும் அசைக்க முடியாது என்பது ஆண்டவருடைய திருவாக்கு.
ஆண்டவருடைய திருவாக்கு அது என்றைக்கும் மாறாத வார்த்தை. அது அதை நம்ம நல்லா மனசுல வச்சுக்கணும். நம்ம சகோதரர்களே, அந்த வார்த்தையை மையப்படுத்தி தான் ஏசப்பாவுடைய வருகை, சரிங்களா? ஏசப்பா வருகை மையப்படுத்தி தான் இருக்குது. ஏனென்றால் ஏசப்பா தாவீதின் குலத்திலே வந்த யோசேப்புக்கும் மன ஒப்பந்தமான மரியாவுக்கு அவர் குடும்ப வம்சத்திலிருந்து அவர் பிறக்கிறார். சகோதரர்களே, ஏனென்றால் கடவுள் வார்த்தை மாறாதவர். கடவுள் வார்த்தை மாறாதவர் அவர். அப்படி வாக்கு மாறாத அந்த இறைவன் செய்கின்ற மாபெரும் செயல்களை இன்றைக்கு திருப்பாடல் பட்டியலிடுகிறது. இந்த திருப்பாடல் எழுபத்தி ரெண்டு சாலமோன் ராஜா பாடிய திருப்பாடல். பாருங்க பார்ப்போம். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை எனக்கு கொடுங்க. சாலமோன் ராஜா கேட்ட வார்த்தை இது. இன்னும் பாருங்க பார்ப்போம். நீதியை விளங்கச் செய்கிறவர் ஆண்டவர். மக்களை நீதியோடு ஆட்சி செய் ஆட்சி செய்யக்கூடியவர் நம்முடைய யூதாவின் சிங்கம். இன்னும் பாருங்க பார்ப்போம். எளியோருக்கு நீதி தீர்ப்பினை வழங்குகிறவர் நம்முடைய யூதாவின் சிங்கம். மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும். அந்த மலை, அந்த குன்று, அந்த சிங்க குட்டி மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும். ஏழை எளிய மக்களுக்கு அவர் நீதி வழங்குவார். ஏழைகளின் பிள்ளைகளை அவர் காப்பார். இன்னும் கேட்பாருங்க பார்ப்போம். அவர் காலத்தில் நீதி தழை தழைத்து ஓங்கும். நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவும். உங்க அவருடைய திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தையை பாருங்க. நிலா இருக்கிற வரைக்கும் யூதாவின் சிங்கக்குட்டியின் சமாதானத்தை வழங்கிட்டு இருப்பார் அவர். அடுத்து பாருங்க பார்ப்போம். ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்று பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அரசாழ்வார். ஆக அந்த பிரபஞ்சம் முழுக்க ஆளக்கூடிய அந்த மாபெரும் அரசர் யூதாவின் சிங்கக்குட்டி, யூதாவின் பெண் சிங்கம், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறக்கவிருக்கிறார். இத்தனை ஆசீர்வாதத்தின் மீது திருப்பையும் அன்பையும் நீதியும் ஏழை மக்களுக்கான பாதுகாப்பு அனைத்தையும் தன்னுடைய திருக்கரத்தில் தாங்கியிருக்கின்ற அந்த பாலகுமாரன், அந்த திருக்குமாரன், அந்த இயேசு பாலன் நமது மத்தியில பிறக்கவிருக்கிறார். அவரை வரவேற்க நம்ம என்ன பண்றோம்? திருவருகை காலத்தில் நம்மை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. எனவே நாம் நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய ஆன்மாவை தூய வழியிலே செலுத்துவோம். தீமையை தூக்கி போடுவோம். ஏனென்றால் ஆண்டவருடைய திருக்கரத்தில் எத்தனை நன்மை தாங்கள் யோசிச்சு பாருங்க. கடவுள் நன்மையெல்லாம் வாரிக்கிட்டு வராரு நம்ம கிட்ட. அப்படி இருக்கும்பொழுது நாம எதுக்கு உள்ள தீமையும் பொய்யும் புரட்டும் உள்ள நமக்கு தேவை கிடையாது.
நமக்கெல்லாம் வாரி வழங்க ஆண்டவர் அந்த குட்டி திருக்கரத்திலே நன்மையெல்லாம் வாரி இயேசப்பா இயேசு குழந்தை வாரிட்டு வர இருக்கார் நம்மகிட்ட. அப்படி இருக்கும் பொழுது நாம தீமையெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லைங்க, அனைத்தையும் தூக்கி போடுவோம், அனைத்தையும் தூக்கி போடுவோம். யூதாவின் சிங்கம் நம்மை நன்மைத்தனங்களால் நம்மை அபிஷேகம் செய்ய, நம்மை எல்லாம் நிரப்ப அவற்றை வேண்டுவோம். பிறக்க இருக்கும் குழந்தை இயேசுவே, நிறைய நன்மைகளை கொண்டு வாங்க, நிறைய ஆசீர்வாதங்களை கொண்டு வாங்க. நான் நிறைய தவறு செஞ்சுட்டு நிறைய மன்னிப்பு கொண்டு வாங்க. கேட்ப ஆண்டவர்கிட்ட நிறைய நன்மைத்தனங்களை அன்பை கொண்டு வாங்க, அனைத்தையும் எங்களுக்கு கொடுங்க. அது எல்லாத்தையும் எல்லா எல்லா நன்மைத்தனத்தையும் எங்களை உள்ளத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்கள் உட உள்ளத்தை காலியாக வச்சுக்கிறோம். உள்ள இருக்கின்ற எல்லா அழுக்கத்துக்கு வெளியே போடுவோம். ஏனென்றால் ஆண்டவர் நன்மைத்தனங்களால், நீதியால், அன்பு அன்பால், நேர்மையால், இல்லையா, பாதுகாப்பால், பாசத்தால், இல்லையா, அமைதியால், சமாதானத்தால் நம்ம எல்லாம் நம்ம நம்ம உள்ளத்தை இல்லத்தை நிரப்ப வந்துகிட்டு இருக்கார். எனவே அந்த நன்மைத்தனங்கள் நமது உள்ளத்திலே குடிகொள்ள அந்த உள்ளத்தில் இருக்கும் தீமையெல்லாம் தூக்கி அகற்றி நமது ஆன்மாவை உள்ளத்தை சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம். கடவுள் நிச்சயம் அந்த காலியாக உள்ள சுத்தமான இடத்துல தம்முடைய அன்பையும் ஆசீரையும் நீதியையும் சமாதானத்தையும் எல்லாத்தையும் கொட்டி நிரப்புவாராக. சகோதரர்களே, நமது உள்ளத்தை ஆண்டவருக்காக தூய்மை செய்வோம். ஆண்டவர் அதிலே வந்து வாசம் செய்வார். இது நிச்சயம். ரெண்டு நாள் சந்திப்போம்.